வணக்கம், இது உங்கள் world vlog master Tamil. கனடாவில் வர்த்தக போர், வர்த்தக சண்டை அல்லது ட்ரேட் வார் நடைபெற்ற வண்ணம் உள்ளது. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ இடையில் வர்த்தக சண்டை நடைபெற்ற வண்ணம் உள்ளது. மார்ச் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படி அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ இடையேயான வர்த்தக மோதல் தீவிரம் அடைந்துள்ளது. இது குறிப்பிடத்தக்க பொருளாதார மற்றும் அரசியல் தாக்கங்களுக்கு வழிவகுக்கின்றது. இதனுடைய பின்னணியை பற்றி சற்று ஆராய்வோம். பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று ஜனாதிபதி donald trump கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விரிவான வரிகளை விதித்தார். இந்த நடவடிக்கைகளில் பெரும்பாலான கனேடிய மற்றும் மெக்சிகன் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரியும் கனடிய எரிசக்தி இறக்குமதிகளுக்கு பத்து வீத வரியும் அடங்கும். சட்டவிரோத குடியேற்றம், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் வர்த்தக ஏற்றத்தாழ்வுகள் குறித்த கவலைகளை இந்த வரிகளுக்கு நியாயப்படுத்துவதாக நிர்வாகம் குறிப்பிட்டது. இதனுடைய உடனடி எதிர்வினைகளை சற்று அலசுவோம். இதற்கு பதிலளிக்கும் விதமாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்க வரிகள் நியாயமற்றவை மற்றும் இரு பொருளாதாரங்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக கண்டனம் செய்தார். முப்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களுக்கு கனடா உடனடியாக இருபத்தி ஐந்து வீதம் வரிகளை விதிக்கும் என்றும் இருபத்தி ஒரு நாட்கள் ஆலோசனை காலத்துக்கு பிறகு கூடுதலாக நூற்றி இருபத்தி ஐந்து டாலர்ஸ் பில்லியன் வரிகளுக்கு உட்பட்டது என்றும் அவர் அறிவித்தார். இந்த நடவடிக்கைகள் ஆரஞ்சு சாறு, வேர்க்கடலை, வெண்ணெய், ஒயின், உபகரணங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான தயாரிப்புகளை குறிவைக்கின்றன. மெக்சிகன் ஜனாதிபதி கிளாடியா ஷீம்பமும் அமெரிக்க வரிகளை விமர்சித்தார் மற்றும் அமெரிக்க தயாரிப்புகள் மீதான வரிகள் உட்பட பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்கான திட்டங்களை சுட்டிக்காட்டினார். மெக்சிகன் பொருளாதாரத்தில் எதிர்மறையான தாக்கம் மற்றும் இருதரப்பு உறவுகளும் ஏற்படக்கூடிய தீங்கு குறித்து அவர் கவலை தெரிவித்தார். இதனுடைய பொருளாதார தாக்கம் என்னவென்றால், இந்த வரிகளை அமல்படுத்துவது உடனடி பொருளாதார விளைவுகளுக்கு வழிவகுத்தது. எஸ் அண்ட் பி ஐநூறு குறியீடு ஒன்று தசம் எட்டு சரிவை வீழ்ந்தது. இது இந்த ஆண்டு அதன் மிக முக்கியமான சரிவை குறிக்கிறது. ஆட்டோமொபைல்கள், விண்வெளி, சில்லறை விற்பனை மற்றும் வீட்டு வசதி போன்ற துறைகளில் பங்குகள் குறிப்பிட்டதாக பாதிக்கப்பட்டுள்ளது. கார்கள், உபகரணங்கள், மின்னணுவியல் மற்றும் மாளிகை பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் என்ற எச்சரிக்கையுடன் நுகர்வோரும் தாக்கத்தை உணர்கிறார்கள். அதிக இறக்குமதி செலவுகளை எதிர்கொள்ளும் வணிகங்கள் இந்த செலவுகளை நுகர்வோருக்கு மாற்றக்கூடும். இது பரந்த பணவீக்க அழுத்தங்களை வழிவகுக்கும். அரசியல் மற்றும் சமூக விளைவுகளை சற்று அலசுவோம்.
வர்த்தக தகராறு இராயதந்திர உறவுகளை சீர்குலைத்துள்ளது. கனடா மற்றும் மெக்சிகன் தலைவர்கள் இருவரும் அமெரிக்க மெக்சிக கனடா ஒப்பந்தத்தை, அதாவது யுஎஸ்எம்சிஏ, மீறுவதாக அமெரிக்கா மீது குற்றம் சாட்டியுள்ளனர். கனடாவில் தேசியவாத உணர்வுகளில் ஒரு எழுச்சி ஏற்பட்டுள்ளது. அதிகரித்த பெருமை மற்றும் அமெரிக்காவை ஒரு வர்த்தக கூட்டாளியாக நம்பியிருப்பதை குறைக்கும் விருப்பம் அதிகரித்து வருகிறது. பொது கருத்து கணிப்புகள் அமெரிக்காவின் சாதகமாக கருத்துக்களில் குறிப்பிடத்தக்க சரிவை பிரதிபலிக்கின்றது. சில கனடிய அமெரிக்காவை எதிரி என்று குறிப்பிடுகின்றனர். உலகளாவிய எதிர்வினைகள் யாவையாக இருக்கக்கூடும்? சர்வதேச அளவில் அமெரிக்க வரிகள் ஒரு பரந்த வர்த்தக போரின் சாத்தியக்கூறுகள் குறித்து கவலைகள் எழுப்பியுள்ளன. ஏற்கனவே அமெரிக்காவுடன் வர்த்தக தகராறில் ஈடுபட்டுள்ள சீனா புதிய வரிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக உலக வர்த்தக அமைப்பில், அதாவது வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன், கூடுதலாக புகார்களை பதிவு செய்துள்ளது. இதை சற்று முன்னோக்கி பார்க்கின்றோம். தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் மற்றும் மேலும் அதிகரிப்பிற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதனால் நிலைமைகள் சீராக இல்லை. கனடா மற்றும் மெக்சிகோ இரண்டும் கூடுதலாக பழிவாங்கும் நடவடிக்கைகளை தயாரித்து வருகின்றது. மேலும் வரிகள் விரும்பிய கொள்கை முடிவுகளை அடையாமல் நுகர்வோர் விலைகளை அதிகரிக்க வழிவகுத்ததால் அமெரிக்க நிர்வாகம் அரசியல் அபாயங்களை எதிர்கொள்கிறது. உலகளாவிய வர்த்தக இயக்கவியல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் நீண்ட காலம் தாக்கங்கள் தொடர்ந்து தீவிர ஆய்வுக்கு உட்பட்டுள்ளது. இதனால் உங்களுடைய குடும்பம் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் கனடாவுக்கு குடியேறலாம் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பும். இதனால் இதற்குரிய விடைகளையும் சற்று அலசுவோம். கனடாவுக்கு குடியேறலாமா வேண்டாமா என்பதை இப்போது தீர்மானிப்பது உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலைகள், விருப்பத் தேர்வுகள் மற்றும் நீண்டகால இலக்குகளை பொறுத்தது. கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தற்போதைய வர்த்தக போர் சில பொருளாதார சவால்களை உருவாக்கியுள்ளது. இதில் சாத்தியமான விலை உயர்வுகள் மற்றும் வர்த்தகத்தில் இடையூறுகள் ஆகியவை அடங்கும். ஆனால் ஒரு குடிபெயரை மதிப்பிடும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய காரணிகள் பல உள்ளன. கனடாவுக்கு குடியேற கருத்தில் கொள்ள வேண்டிய காரணங்களை இப்பொழுது சற்று அலசுவோம். உயர் வாழ்க்கை தரம் முதலாவதாக அடிப்படையாக இருக்கின்றது. உலகளாவிய வாழ்க்கை தர குறியீடுகளில் கனடா தொடர்ந்து உயர்ந்த இடத்தில் உள்ளது. இது அதன் உலகளாவிய சுகாதார அமைப்பு, சிறந்த பொது சேவைகள் மற்றும் ஒட்டுமொத்த பாதுகாப்பு பெயர் பெற்றது. டொரண்டோ, வான்கூவர் மற்றும் மாண்ட்ரீல் போன்ற நகரங்கள் கலாச்சார ரீதியாக வேறுபட்டவை மற்றும் சிறந்த வேலைவாய்ப்புகள் வழங்குகின்றன, குறிப்பாக தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் பொறியியல் துறைகளில்.
இரண்டாவதாக, நிலையான அரசியல் சூழல். அமெரிக்காவுடனான வர்த்தக பதட்டங்கள் கவலைக்குரியதாக இருந்தாலும் கனடா ஒரு நிலையான அரசியல் சூழலை கொண்டுள்ளது. கொள்கைகள் உள்ளடக்கம், சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மையமாக கொண்டுள்ளது. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் கீழுள்ள தற்போதைய கனடிய அரசாங்கம் குறிப்பாக அமெரிக்க நிர்வாகத்தின் மோதல் அணுகுமுறையை மாறாக மற்ற நாடுகளுடன் வலுவான ராஜதந்திர உறவுகளை பேண முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. மூன்றாவதாக, பொருளாதார வளர்ச்சி. வர்த்தக சிக்கல்கள் இருந்த போதிலும் தொழில்நுட்பம், எரிசக்தி, சுகாதாரம் மற்றும் கல்வி போன்ற துறைகளில் குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளுடன் கனடா ஒரு பன்முக பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. அமெரிக்க டாலருடன் ஒப்பிடும்போது கனடிய டாலர் ஒப்பீட்டளவில் நிலையானதாக உள்ளது. மேலும் பல நாடுகளுடன் ஒப்பிடும்பொழுது கனடாவின் பொருளாதாரம் வலுவாக உள்ளது. நான்காவது, குடியேற்ற வாய்ப்புகள். கனடா குடியேறிகளை வரவேற்பதில் பெயர் பெற்றது. எக்ஸ்பிரஸ் நுழைவு மற்றும் மாகாண நியமன திட்டங்கள், அதாவது பிஎன்பி, அதாவது திறமையான தொழிலாளர்கள் கனடாவுக்கு செல்வதை எளிதாக்கின்றது. கனடா உள்ளடக்கியதாகவும் பன்முக கலாச்சாரத்தை ஆதரிப்பதாகவும் வலுவான நற்பெயரை கொண்டுள்ளது. இது புதியவர்களுக்கு மாற்றத்தை எளிதாக்குகின்றது. இதில் இன்னும் கருத்தில் கொள்ள வேண்டியவை: வர்த்தக போரின் பொருளாதார தாக்கம். நடந்து கொண்டிருக்கும் வர்த்தக பதட்டங்கள் கனடிய தொழில்களை குறிப்பாக உற்பத்தி, வாகனம் மற்றும் விவசாயத்தில் பாதிக்கலாம். இருப்பினும் கடந்த கால உலகளாவிய பொருளாதார சவால்களை கனடாவின் பொருளாதாரம் தாங்கும் திறன் கொண்டதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வர்த்தகம் தொடர்பான துறையில் பணிபுரிந்தால் சில துறைகள் மந்த நிலையை சந்திக்க நேரிடும் என்பதால் இது கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு காரணியாக இருக்கலாம். இதனுடைய வாழ்க்கை செலவு பார்த்தீங்கன்றால் டொரண்டோ மற்றும் வான்கூவர் போன்ற முக்கிய நகரங்களில் வாழ்க்கை செலவு அதிகமாக இருக்கலாம். குறிப்பாக வீட்டு வசதி அடிப்படையில் இந்த பகுதிகளில் வாடகை மற்றும் வீட்டு விலைகள் கனடாவில் மிகவும் உயர்ந்தவை. வர்த்தக போர் சில பொருட்களின் விலைகளை அதிகரிக்கக்கூடும் என்றாலும் கனடா இன்னும் உலகின் மிக உயர்ந்த வாழ்க்கை தரங்களை கொண்டுள்ளது. அடுத்ததாக இறுதியாகவும் வானிலை மற்றும் புவியியல். கனடா கடுமையான குளிர்கால காலநிலையை கொண்டுள்ளது, குறிப்பாக வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில். நீங்கள் குளிர்ந்த காலத்துக்கு பழக்கமில்லை என்றால் அது ஒரு சவாலாக இருக்கலாம். நீங்கள் வெப்பமான காலநிலையை விரும்பினால் லேசான குளிர்காலத்தை கொண்ட வான்கூவர் போன்ற நகரங்களை கருத்தில் கொள்ள முடியும். சரி, எது எதுவாக இருந்தாலும் இந்த சேனல் உங்களுக்கு விருப்பம் என்றால், உங்களுக்கு இது போன்ற சில அப்டேட்ஸ் தேவை என்றால் world vlog master Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனுடைய முடிவு என்னவென்றால், வர்த்தக சண்டையில் நடக்கும் பொழுது அல்லது வர்த்தக போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் குடியேறலாமா என்பதற்கான விடை உங்கள் உங்களை பொறுத்தது. ஆனாலும் நீங்கள் கனடாவுக்கு குடிபெயர்வதை பற்றி யோசித்தால் உயர் வாழ்க்கை தரம், நிலையான அரசியல் சூழல் மற்றும் பல்வேறு பொருளாதார வாய்ப்புகள் போன்ற பல கட்டாய காரணங்கள் உள்ளன. இருப்பினும் வர்த்தக போரின் பொருளாதார தாக்கத்தையும் அது உங்கள் தொழில் அல்லது வாழ்க்கை முறையை பாதிக்குமா என்பதையும் நீங்கள் செல்ல திட்டமிடும் பகுதியில் வாழ்க்கையை செலவையும் பாதிக்குமா என்பதையும் மதிப்பீடு செய்வது அவசியம். பொருளாதார ஸ்திரத்தன்மை குறித்து உங்களுக்கு தெரியாவிட்டால் கனடாவில் உள்ள குறிப்பிட்ட தொழில்கள் மற்றும் பிராந்தியங்களை பற்றி மேலும் ஆராய்ச்சி செய்வது அல்லது குடியேற்றம் மற்றும் வேலைவாய்ப்புகள் குறித்து தொழில்முறை ஆலோசனை பெறுவது மிகவும் சாலச் சிறந்தது. சரி, இத்துடன் இந்த ஒரு அலசலை நிறைவேற்றிக் கொள்வோம். இப்படியான காணொளிகள் உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்கள் இதில் அலசல் கொமெண்டில் நீங்கள் கொமெண்ட் பண்ணலாம். இதனைத் தொடர்ந்து பல காணொளிகள் கனடாவிலிருந்து வருகின்றது. பல உடனுக்குடன் செய்திகளையும் நீங்கள் இதில் கேட்டு மகிழலாம். World vlog master தமிழினூடாக மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பு.